நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறிப்பா rameswaram பகுதிக்கு போற மக்களுக்கும் பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது புதுசா கட்டப்பட்டு வருது இல்லையா Pamban பாலம், அது மிகவும் தரமற்ற முறையில கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் நாலு பக்கத்துக்கு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இந்த விஷயம் தான் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு இருக்குது. ராமநாதபுரம் மற்றும் rameswaram ஆகிய இடங்களை இணைக்கிறதுக்காக வாகனம் செல்லக்கூடிய பாலம் ஒண்ணு, ரயில் செல்லக்கூடிய பாலம் ஒண்ணு ஆகிய ரெண்டு பாலங்கள் செயல்பட்டு வருது. அதுல Pamban ரயில்வே பாலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வருஷம் கட்டப்பட்டது. சோ அந்த பாலத்துடைய வயது கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேல ஆயிருச்சு. சோ இந்த பழைய பாலத்துக்கு மாற்றாக தான் ரூபாய் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நூத்தி ஒரு தூண்களோட சேர்த்து புதிய பாலம் ஒண்ணு கட்டப்பட்டிருக்குது. மேலும் இந்த பாலத்து வழியா கப்பல் கடந்து போறதுக்காக இருபத்தி ஏழு மீட்டர் உயரத்துல எழுபத்தி நாலு மீட்டர் நீளத்துல செங்குத்து தூக்கு பாலமும் அமைக்கப்பட்டிருக்குது. கடந்த ரெண்டு வருடங்களா போயிட்டு இருந்த பணியானது கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு அறிக்கைகளும் பல்வேறு செய்திகளும் வந்துட்டு இருந்துச்சு. மேலும் இந்த புதிய பாலத்துல புதிய முயற்சியா கீழ இருந்து மேலே இயக்கப்படுற செங்குத்தான பாலத்தை ஒண்ணு கட்டியிருந்தாங்க. சோ இந்தியாவில முதல் முறையா இப்படி வெர்டிகலான தூக்கு பாலம் அமைகிற முதல் பாலம் அப்படிங்கிற பெருமை புதிய Pamban பாலத்துக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து டெஸ்டிங்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ரயில்களை வேகமா இயக்கி பார்க்கறது, அதோட தரத்தை சோதிக்கிறது அப்படின்னு பல்வேறு சோதனை ஓட்டங்கள் போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில தான் நவம்பர் பதிமூணு மற்றும் பதினாலாம் தேதி ரயில்வே பாதுகாப்பு ஆணையரான ஏ எம் சௌத்ரி அவர்கள் இந்த பாலத்தை ஆய்வு செய்யறாரு. சோ அவர் தான் பல திடுக்கிடும் தகவல்களை தன்னுடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது நான் நடத்தின இந்த ஆய்வுல பாலம் கட்டுறதுக்கான திட்டமிடும் பணியிலிருந்து பெரும் குறைபாடுகள் கண்டறிய முடிகிறது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. குறிப்பா அவர் முதல் பக்கத்துல என்ன சொல்றாருன்னா, the present bridge sets a bad example of constructing an important structure அப்படின்னு சொல்லி, what with glaring lapses right from planning stage to its execution அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இப்ப கட்டப்பட்டிருக்கிற பாலம் ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்குது அப்படின்னும், மேலும் திட்டமிடலிருந்து அதை பணியை முடிக்கிற வரைக்குமே வெளிப்படையாகவே குளறுபடிகள் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆர்டிஎஸ்ஓ அப்படிங்கிற ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தரக்கட்டுப்பாடு அமைப்போட தரத்துக்கு ஏற்ப செங்குத்தா உயரக்கூடிய எழுபத்தி ஏழு மீட்டர் நீள தண்டவாளம் அமைக்கப்படல அப்படின்னு சொல்லி சௌத்ரி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த மாதிரி தூக்கு பாலம் அமைக்கிறதுக்கான வடிவமைப்பு மற்றும் தரக்கட்டுப்பாடு விவரங்கள் ஆர்டிஎஸ்ஓ கிட்டயே இல்ல அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. இதுதான் ரொம்ப அதிர்ச்சிகரமா இருக்குது. இந்தியாவோட ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தரக்கட்டுப்பாடு அமைப்பு கிட்டயே இந்த தூக்கு பாலத்துக்கான மாடலும் வடிவமைப்பும் இல்ல அப்படின்னு சொல்லும் போது அப்ப எப்படி இந்த பாலத்தை கட்ட திட்டமிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. சோ இதை பத்தி ஆர்டிஎஸ்ஓ கிட்ட விசாரணை நடத்தும் போது இந்த பாலம் கட்டினதுக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி உதறி தள்ளி இருக்கிறாங்க. சோ ஒரு தரக்கட்டுப்பாடு ஆணையத்தோட ஒப்புதல் இல்லாம அதோடைய துணை இல்லாம இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணிருக்கிறாங்க. இதன் மூலமா மிகப்பெரிய தவறு ஏற்பட போகுது அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. மேலும் மோசமான திட்டமிடல், தரமற்ற கட்டுமான பணிகள் ஆகிய காரணமா இந்த பாலத்துடைய பளுவை தாங்கும் திறன் முப்பத்தாறு பர்சன்ட் இப்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கட்டுமானத்துக்கு முன்னாடி தொழில்நுட்ப ஆலோசனை குழு அமைக்கும் நடைமுறைகளை பின்பற்றாம தான் வகுத்த வழிகாட்டு நெறிமுறைகளை ரயில்வே வாரியமே மீறி இருக்குது அப்படின்னு சொல்லி சௌத்ரி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அடுத்து பாலம் கட்டுற இடத்துக்கு போய் வெல்டிங் தரத்தை தெற்கு ரயில்வே துறையோட கட்டுமான ஆய்வுக்குழு சோதனை செய்யல அப்படின்னு சொல்லி புகார் சொல்லியிருக்கிறாரு. கடல் பாலம் கட்டுறதால அதுல ஏற்படுற அரிப்பு சேதம் பத்தி இவங்க கவனமே செலுத்தல அப்படின்னும், இவங்க கவனம் செலுத்தாததால பாலம் திறக்கிறதுக்கு முன்னாடியே தூண்கள்ல அரிமானம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ரயில்வே வாரிய கட்டுமான பிரிவு அதிகாரி சுட்டிக்காட்டிய பிறகும் அரிமானத்தை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதெல்லாம் தெரிவிச்ச ஆணையர் புதுசா என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? என்னதான் இந்த ரயில்வே பாலத்துல குறை இருந்தாலும் தூக்கு பாலம் இருக்கிற பகுதியில மட்டும் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலையும் மற்ற இடங்கள்ல எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலையும் ரயில்களை இயக்கலாம் அப்படின்னு சொல்லி நிபந்தனையோட அனுமதி அளிச்சிருக்கிறாரு. எனவே இது பல சந்தேகங்களை உண்டு பண்ணியிருக்குது. நீங்க தான் அதை தரம் இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா அதே சமயம் ரயில்களை இயக்கலாம்னு சொல்றீங்க, இதை நம்பி எப்படி பயணிகள் பயணிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. இந்த விஷயத்துல பயணிகளோட பாதுகாப்புக்கு என்ன உத்தரவாதம்? ஒரு ரயில்ல ஐநூறு பேர் வரைக்குமே பயணிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அந்த ஐநூறு உயிர்களுக்கும் என்ன உத்தரவாதம் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. சோ இப்படி இந்த புதிய பாலத்தின் மேல குற்றச்சாட்டுக்கு எழும்புவோம் தான் அந்த பகுதி மக்கள் இந்த பாலத்துல ரயில் இயக்கிறத தள்ளி போடுங்க, எல்லா தரமும் உறுதி செஞ்ச பின்னாடி தான் இதுல ரயிலே இயக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வச்சிருக்காங்க. சோ இப்படி எல்லா கட்டுமான பணிகளும் முடிஞ்சு இந்த பாலம் திறக்கப்படும், ரயில் சேவை துவங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்துல ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் இத்தகைய அறிக்கையை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறது rameswaram மக்கள் கிட்ட பெரிய அதிர்ச்சியா மாறி இருக்குது. இந்த அறிக்கையை ஒட்டி பதிவிட்டிருக்கிற மதுரை எம்பியான சு வெங்கடேசன் அவர்கள் பாதுகாப்பு விதிகளை புறக்கணிச்சு Pamban பாலம் கட்டப்பட்டிருக்குது, தர நிர்ணய அமைப்போட ஒப்புதல் இல்லாம இந்த திட்டத்தை நிறைவேற்றிய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. விதிகளை புறக்கணித்த திட்டத்திற்கு எப்படி ஒப்புதல் கொடுக்கப்பட்டது, திட்டத்துல நிகழ்ந்துள்ள மோசடி குறித்து ரயில்வே அமைச்சர் பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. சோ ஒரு தரக்கட்டுப்பாடு ஆணையத்தோட ஒப்புதல் இல்லாம அந்த நிறுவனம் வச்சிருக்கிற வழிமுறைகள் எதுவுமே பின்பற்றாம இப்படி கடல் மேல அமையக்கூடிய ஒரு முக்கியமான பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. பாலத்துல சேவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ஆணையர் பகிரங்கமா தெரிவிக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது இவங்க பாலம் கட்டத்துக்கு எந்த அளவுக்கு உறுதியா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. இந்த ரயில்வே பாலத்துக்கு பக்கத்துல இருக்கிற போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய பாலமானது சங்கர் சிமெண்டால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்கள தனியா விளம்பரம் ரெடி பண்ணி இந்த பாலத்தோட தன்மை அந்த அளவுக்கு உறுதியானது அப்படின்னு சொல்லி விளம்பரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஆக எங்க சிமெண்டால கட்டப்பட்டது, இந்த பாலத்துல நீங்க நம்பி போலாம், இது உறுதித்தன்மையோட இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிமெண்ட் நிறுவனம் விளம்பரம் பண்றாங்க. ஆனா அப்படியே இங்க பார்த்தா ஒரு ரயில்வே துறை அமைச்சகம் எங்க பாலம் உறுதியானதா அப்படின்னு சொல்லி அவங்களால நிரூபிக்கவே முடியல. வெல்டிங் வச்சதுல பிரச்சனை இருக்கு, தூக்கு பாலம் கட்டத்துக்கு இந்தியாவிலே வடிவமைப்பு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிறுவனத்தோட சப்போர்ட்டே இல்லாம கட்டப்பட்டிருக்குது. ஒருவேளை இது எல்லாம் அவங்க பார்த்து செஞ்சிருந்தாங்கன்னா சங்கர் சிமெண்ட் மாரி இவங்களும் விளம்பரம் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்திருக்கலாம். பாத்தீங்களா, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யலன்னு சொன்னீங்க, பெருமையா பாலத்தை கட்டியிருக்கோம் பாத்தீங்களா அப்படின்னு பேசியிருக்கலாம். இல்ல rameswaram போற மக்களுக்கு நாங்க பாலத்தை கட்டி கொடுத்துருக்கிறோம், வடநாட்டுல இருந்து போற மக்களுக்கு நாங்க பாலத்தை கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி வடநாட்டிலேயாவது பிரபலம் பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்குமே வழி இல்லாத வகையில தான் இப்படி பாலத்தை கட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கறதா நாம இங்க பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே இந்த ஆணையர் சொன்ன மாதிரி இந்த கட்டுமானமானது ஒரு பேட் எக்ஸாம்பிளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலுமே இந்த பாலத்துல எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல ரயில்களை இயக்கிறதுக்கும் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல அந்த தூக்கு பாலத்துல ரயில்களை இயக்கிறதுக்கும் அனுமதி அளிச்சிருக்கிறதுன்றது முற்றிலும் முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல எந்தவித தொழில்நுட்பமும் இல்லாம ஒரு கடலுக்கு மேல இவ்வளவு பெரிய பாலத்தை கட்டி அது நூறு வருஷம் வரைக்குமே நல்லா கம்பீரமா நின்றுட்டு இருக்கும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்துல எத்தனையோ டெக்னாலஜிகள் வந்துருச்சு. சிவில் இன்ஜினியர் முறையில மாற்றம் ஏற்பட்டிருக்குது, கட்டுமான முறைகள்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அதை வச்சு நம்ம எவ்வளவோ அட்வான்ஸ் முறையில இப்படி ஒரு பாலத்தை கட்டியிருக்கலாம். ஆனா செங்குத்து தூக்கு பாலத்தை கட்ட போறோம் அப்படிங்கிற ஒரு டிசைனை வச்சு மட்டுமே இந்த பாலத்தோட தரத்தையே மிகவும் குறைச்சி கட்டியிருக்கிறாங்க. அப்படின்னும் போது இவங்க எந்த அளவுக்கு மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். இந்தியா முழுக்க ரயில் விபத்துகள் ஏற்பட்டு இருக்குன்னு நம்ம கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கிறோம். அந்த சமயத்துல இப்போ ரயில்வே துறையால கட்டப்பட்டுட்டு வர இந்த பாலமுமே இப்படிப்பட்ட குளறுபடிகளை சந்திக்குது, தரத்திலேயே குறைபாடு ஏற்பட்டிருக்குது, ஏற்கனவே அரிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ரயில்வே துறை அமைச்சர் பதிலளிப்பாரா? என்ன விஷயத்த சொல்லி மழுப்ப போறாங்க? இவங்க என்ன காரணம் சொன்னாலும் சரி, கடல் மேல அமைஞ்சிருக்கிற அந்த பாலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, பலருடைய உயிர்கள் சம்பந்தப்பட்டது. இப்படிப்பட்ட பாலத்துல மக்கள் பயணிக்க யோசிப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசும் ரயில்வே துறை அமைச்சரான ரீல் அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களும் யோசிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. சோ அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம தமிழ்நாட்டுல கட்டப்படக்கூடிய கட்டுமானத்திலுமே காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னும் போது இவங்க எல்லாம் இந்த துறை இருக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்ல மக்கள் பயணிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. சோ இந்த பாதுகாப்பு ஆணையர் குறிப்பிட்டிருக்கிற குறைபாடுகளை சரி செஞ்சு மக்களுடைய நம்பிக்கையை பெற்று இந்த பாலத்துல ரயிலை இயக்க முன் வருவாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மொத்தத்துல ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்குறோம், மக்களை காக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பிஜேபி இப்படி மக்களுடைய உயிர்ல விளையாடுறதே வேலை பொழப்பா வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பேட் எக்ஸாம்பிளா இந்த பாலம் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.